ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இது வந்து சண்டே அன்னைக்கு எடுத்த vlog தான் அவங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதில் வந்து நிறைய டிப்ஸு, ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு vlog-ஆக தான் வந்து உங்களுக்கு இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. சண்டே அன்னைக்கு மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இரும்பு தோசை தவா வாங்கி வாங்கியிருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்து தோசை ஊற்ற போகிறோம். அதுக்கு வந்து என்னெல்லாம் சீசனிங் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா அதிலே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க, அதை தான் வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நல்லா தோசைக்கல்லை வந்து காய வச்சுட்டு அதில் வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விட்டதுக்கப்புறம் அதை வந்து நம்ம வந்து ஊற்றிடணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்மளோட விம் ஜெல்லோ இல்லை என்ன சோப் யூஸ் பண்ணுவீங்களோ அதை வந்து இந்த மாதிரி ஜென்டிலாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து எல்லா சைடும் படுற மாதிரி நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கணும். ஏன்னா சம்டைம் வந்து நமக்கு ஒரு ப்ராடக்ட் வந்து தயாரிக்கிறாங்கன்னா நிறைய விஷயங்களை தாண்டி தான் அது வந்து வரும். டேரெக்டாக நம்ம வந்து தண்ணியை போட்டு அலசிட்டோ இல்லை அப்படியோ யூஸ் பண்ணிடவே கூடாது. அவங்களே இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா விம் ஜெல் போட்டு அலசினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ட்ரையான நீட்டான கிளாத்தில் வந்து நான் வந்து தொடச்சிக்கிறேன். கம்ப்ளீட்டாக தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தோசைக்கல்லை வந்து அடுப்பில் வந்து வச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நம்ம வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணணும். நம்ம வந்து நெய்யோ நீங்கள் எது வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் ஆயில் வந்து அப்ளை பண்ணால் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு இது எல்லாமே ஸ்ப்ரெட் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து இன்னும் கல்லை வந்து அடுப்பை வந்து ஆன் பண்ணலை, அதனால கையிலே வந்து தடவி விட்டாச்சு. இல்லைன்னா ப்ரஷ் கூட இருக்கும், இல்லைன்னா நிறைய பேர் அந்த தோசைக்காகவே யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா நல்லா அந்த மாதிரி வந்து எண்ணெய் வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நல்லா தோசை கல்லில் காய வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து புகை வரணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு விட்டால் இந்த மாதிரி ஆவி போயிடும் இல்லையா. அதுக்கப்புறமா நம்மளோட மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வந்து தோசை ஊற்றணும். அப்போ தான் வந்து பெர்ஃபெக்டாக வந்து தோசை வந்து வரும். இன்றைக்கி காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்து என்னோட ஹஸ்பண்ட் தான் வந்து பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா கொஞ்சம் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை, முந்தானேத்து நல்லா விழுந்துட்டா, அதில் வந்து நிறைய அடிபட்டுருச்சு, கொஞ்சம் பாடி பெயினாக இருக்குது. அதனால ஹஸ்பண்ட் வந்து எப்பவுமே ஹெல்ப் பண்ணுவாங்க இல்லையா. இன்றைக்கும் சூப்பராக வந்து ஃபர்ஸ்ட் தோசையே எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நம்ம வந்து மெயின்டைன் பண்ணும்போது சூப்பராக வந்து தோசை தவா வந்து மெயின்டைன் பண்ண முடியும். நிறைய வந்து பார்த்திங்கன்னா சீசனிங் பண்ணுறதுக்கு நம்ம பண்ணுவோம். இது வந்து அவங்களே கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், வேறு எதுவுமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணலை, இது மட்டும் தான் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த புகை வர்ற வரைக்கும் நம்ம வந்து கல்லை வந்து காய வச்சுட்டு நம்ம வந்து ஊற்றும் போது பர்ஃபெக்டாக வந்து வரும். என்னோட ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னிக்கு சூப்பராக வந்து வதக்கி கொடுத்துருந்தாங்க. நான் ஊருக்கு முன்னாடி உட்காந்து நல்லா ஆத்த ஆற வச்சுட்டு இருந்தேன். என்னோட சின்ன பையன் எந்திரிச்சிட்டு, அப்போ தான் எந்திரிச்சான். சண்டேன்றனால நல்லா தூங்குனாங்களா, எந்திரிச்சாங்க. என்னோட ஹஸ்பண்ட் இந்த மாதிரி தான் அரை தக்காளி அரை தக்காளியாக கட் பண்ணி போட்டுட்டு இந்த மாதிரி தான் வந்து வதக்கி பண்ணுவாங்க. அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அவர் பண்ணுறது. அதனால மேக்ஸிமம் அவரை பண்ண சொல்லுவோம் ஒரு சில டைமு. அதுக்கப்புறம் பப்பாளி இருந்தது, அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துட்டு இருந்தாங்க ஹஸ்பண்ட். சட்னி சூப்பராக வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு இருந்தாங்க. என்னோட பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட்டிவாக ஏதாவது பண்ணி கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். அது எல்லா பசங்களுக்குமே அந்த ஹேபிட் வந்து இருக்கும். இன்னைக்கு வந்து அந்த கே கவன் டீ வந்து தருண் சொல்லிட்டு பண்ணி கொடுத்துருந்தாங்க.
பிள்ளைங்க ஹாப்பியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப்பில் ஒரு தோசை எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க. ஒரு சின்ன விஷயம்தான், பட் இது நமக்காக பண்ணாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சரி, மதியம் லஞ்ச் நம்ம வந்து பண்ணலாமேன்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே போயிட்டு ஃபர்ஸ்ட் முட்டையை அவிய போட்டுடலாம், அதுக்கப்புறம் வந்து காளான் பிரியாணி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அரிசியெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேங்க. அப்புறம் தான் தெரியுது காலையிலே வெங்காயம் காலி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. ஏன்னா என்னோட ஹஸ்பண்ட் காலைல பிரேக்ஃபாஸ்ட் பண்ணார் இல்லையா, அவர் வெங்காயம் காலி ஆயிடுச்சுன்றத சொல்லலை. நானும் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே எடுத்து பரபரப்பாக அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன். அரிசி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. வெங்காயம் இல்லாட்டினா என்ன சமைய முடியும், டைம் வேற ஆயிடுச்சு. அப்புறம் நான் வந்து போய் பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. என்னோட சின்ன பையனை பாருங்க, எவ்வளோ அழுக பாருங்க, அவனை சமாதானமே படுத்த முடியல. வெளியில வந்து போகவே விட மாட்டான். இந்த வயசுல பிள்ளைங்க வந்து அதை வந்து எதிர்பார்ப்பாங்க இல்லையா, நம்மளும் போகணும் நம்மளும் போகணும்னு சொல்லிட்டு அவனை சமாதானப்படுத்தி உட்கார வச்சேன். சரி, நம்ம எடுத்து வச்ச பாஸ்மதி ரைஸ் எல்லாம் எடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாருங்களேன், மாடி தோட்டத்துல போய் புதினா பறிச்சுட்டு வந்தேன், காளான்லாம் எடுத்து வச்சேன். அதுவும் புது குக்கர்ல பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருந்தேன். சரி, முட்டை மட்டும் அவிய போட்டோம். சரி, பிரியாணி வாங்கிட்டு வந்தா அதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இங்கே நார்த் இந்தியன் பிரியாணி தான் வந்து வாங்க போனாங்க. அந்த பிரியாணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முட்டை வைக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து யூஸ் ஆகிடும்னு சொல்லிட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் பாத்திரத்தை வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான பாத்திரம், என்னடா சாதம் வடிக்கிற பாத்திரம் கிடைக்கே அப்படின்னு பார்ப்பீங்க. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் சாதம் வச்ச பாத்திரத்தை மட்டும் கழுவ மாட்டோம். கொஞ்சமாக சாதம் போட்டு வச்சுட்டு மூடி வச்சிருவோம். தண்ணி ஊற்றி லைட்டாக மிச்சமாக இருந்துச்சுன்னா அதை வந்து அதுக்கப்புறமா மறுநாள் வந்து தான் கழுவுவோம். ஏன்னா முன்னோர்களோ நம்ம இறந்தவங்க வந்து வருவாங்க, கிச்சனில் வந்து எதுவும் இல்லாத மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு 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 ஐதீகம் மாதிரி இருக்குது. ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நீங்கள் இதே மாதிரி ஃபாலோ பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தை ஃபுல்லாக ஹஸ்பண்ட் வரக்குள்ளே கழுவி சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு காஃபி போட்டேன் இல்லையா, அம்மாச்சிக்கு தான். அம்மாச்சி வந்து வெளில போயிட்டு வந்தாங்க மார்க்கெட்டுக்கு, அவங்க வேலை பார்க்குற இடத்துல. அவங்க வெளில போயிட்டு வந்தாலே காஃபி வந்து எதிர்பார்ப்பாங்க. ஸோ மதியமாக இருந்தாலும் சரி, அது எந்த டைமாக இருந்தாலும் சரி, அவங்க குடிச்சா கொஞ்சம் வேலை ஓடும். ஸோ அவங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு ஹஸ்பண்ட் வந்து பிரியாணி வாங்கிட்டு வந்தாங்க இல்லையா, நம்ம வந்து சூப்பராக எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். இந்த பிரியாணி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இது நூறுரூபா அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த நம் நம்ம தன் தமிழ்நாடு பிரியாணி வாங்க போனோம்னு வச்சுக்கோங்க, இரநூத்தம்பது ரூபா நூறுரூவான்னு சொல்லுவாங்க. டேஸ்ட்டும் ஒஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கு இதையே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவிச்ச முட்டையை வச்சு அப்படி செம்மையாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். அம்மாச்சிக்கு வந்து இந்த மாதிரி பிரியாணிலாம் வந்து அவ்வளோவா வந்து பிடிக்காது. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னீரும் ரொட்டியும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் மணி பிளான்ட்ஸ்லாம் கொஞ்சம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க ஹஸ்பண்ட். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சின்ன பசங்க வந்து ஹெல்ப் பண்ணுறாங்களாம், ஒன்று ஒன்றா எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. கூலரை போட்டுட்டு நான் கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்துருந்தேன். பன்னீர் கிரேவி நல்லா சூப்பராக இருந்தது திக்கா. என்னன்னா பன்னீரை அப்படியே வந்து போட்டுருவாங்க, ஃப்ரை பண்ணாமல் போட மாட்டாங்களா. அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் அம்மாச்சிக்கும் ஏதோ பாலை சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். ஆனால் சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதில் வந்து நல்லா பட்டர்லாம் அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். அம்மாச்சிக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங் டயத்தில் எப்பயும் போல் அம்மாச்சிக்கும் மாமாக்கும் வந்து காஃபி வந்து போட்டு கொடுத்தாச்சு, நாட்டு சர்க்கரை வந்து போட்டு. இப்போல்லாம் நாட்டு சர்க்கரைக்கு அடிக்ட் ஆயாச்சு. அது ஒரு ஃப்ளேவர் தான் இல்லையா, ஒயிட் சுகரோட இது ஒரு டேஸ்ட்டு தான். அதுக்கப்புறம் மாமா வந்து கொஞ்சம் இந்த கார்பெட் வந்து போட்டிருந்தோம் இல்லையா குளிர்காலத்துக்காக, அந்த கார்பெட்டு அதுக்கப்புறம் பெட்ஷீட்டு துணியெல்லாம் கொஞ்சம் வந்து அலசி போட்டிருந்தோம். அந்த கார்பெட்லாம் என்னால் தூக்க முடியாது, அவர் வந்து அலசி போட்டிருந்தாரு. அதையும் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து மடித்து வச்சாச்சு. இனி குளிர்காலத்துக்கு தான் வந்து யூஸ் ஆகும் அது.
பேக் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு. மாடியிலேருந்து பார்த்தா அந்த பார்க்கில் பசங்க விளாட்றாங்க பாருங்க. நம்ம வீட்டில் மாடியிலேருந்தே பார்த்தா எல்லாமே வந்து தெரியும். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து பாருங்களேன், இங்கே இந்த வாழை மரம் இருக்கா, அதை ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. நானும் அன்னைக்கு டெல்லி தமிழ் பொண்ணு என்னோட ஃப்ரெண்டும் போயிருந்தோம்ல, அந்த பார்க்கு தான். வீட்டுக்கு எதிர்த்தாப்புலே தான், எங்கள் மாடியிலேருந்து பார்த்தாவே தெரியும். அந்த பார்க்கில் தான் வந்து உட்காந்துருந்தோம். இந்த மாதிரி டெல்லியில் எல்லா ஏரியாலையும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பார்க் வந்து வச்சுருப்பாங்க, வாக்கிங் போகிற மாதிரி. அதுக்கப்புறமா நைட்டு ஒரு ஏழு மணி இருக்கும், வெளியில் வந்து கிளம்பணும். நான் வந்து ரொம்ப நாளாக வந்து டூ மந்த்ஸ் ஆச்சுங்க இந்த த்ரெட்டிங் வந்து பண்ணலை. என்னன்னே தெரியல, நமக்கான விஷயத்தை நம்ம வந்து மறந்துடுறோம். ஆனால் ஹஸ்பண்ட் வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு தான் சொல்லுவாங்க, நான் தான் வந்து கிளம்ப மாட்டேன். சரின்னு நான் வந்து பார்லருக்குள்ளே போயிட்டு வர்றதுக்குள்ளே ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த பார்லர்லாம் பக்கத்தில் தான் வந்து இருக்குது. சின்னதாக இருந்தாலும் பட் வந்து எனக்கு அவங்களோட சர்வீஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். நம்மக்கிட்ட நடந்துக்கிற விதம்லாம் வந்து பிடிச்சா தானே ஒரு இடத்துக்கு வந்து அகெயின் வந்து போவோம். அங்கே ஒரு தமிழ்கார பொண்ணையும் வந்து பார்த்தேன். அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க, செகண்ட் ப்ரெக்னென்சின்னு நினைக்கிறேன். அவங்கள்ட்ட பேசிட்டு வந்தேன். அவங்க வந்து வேலூர்னு வந்து சொன்னாங்க. பட் மற்றபடி டீட்டெயிலாம் வாங்க முடியல, புதுசாக வேற பார்க்குறோம், ஃபோன் நம்பர் வாங்கலாமான்ட்டு ஒரு மாதிரி இருந்தது. வந்துட்டேன். ஆனால் மனசுக்குள்ளே அவங்கள்ட்ட பேசலையே அப்படின்னு சொல்லிட்டே இருந்தது. இந்த குட்டி பொண்ணு அழகாக ரோட்டில் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்துட்டே இருந்தேன். எங்களை பார்த்து பார்த்து சிரிச்சிட்டு மட்டும் இருந்தாங்க. ஏ என் ஃபேஸை பாருங்களேன், இவ்வளோ பிரைட் ஆயிடுச்சு பாருங்களேன். எனக்கு த்ரெட்டிங் மட்டும் பண்ணாலே போதும், ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆகிடும். என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். வேறு எதுவுமே நான் வந்து பண்ண மாட்டேன். பார்லருக்கு போகிறதுனா இது மட்டும்தான், த்ரெட்டிங்காக மட்டும்தான் வந்து போவேன். எனக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் நல்லா தட்டையாக இருக்கு இல்லையா, த்ரெட்டிங் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரும்போது கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் பால் வந்து பாருங்கள், மதர் டெய்ரியில் போயிட்டு பாலும் வந்து தயிர் இதெல்லாமே வாங்கிக்கிட்டு வரும்போது ஐஸ்கிரீம் வேறு இருந்தது, அதையும் வந்து வாங்கிடலாம். அந்த மதர் டெய்லியும் ஐஸ்கிரீம் இருக்கும், ஆனால் அந்த குவாலிட்டி வால்ஸ்ன்னு சொல்லிட்டு இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். அதெல்லாமே வாங்கிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்தோம். அங்கே ஒரு நாய் போகுது பாருங்களேன். இது வந்து என்னமோ சாக்கு மூட்டைக்குள்ளே அமைக்க வச்ச மாதிரி இருக்கு பாருங்க அந்த நாய். நான் சொல்லி சிரிச்சிட்டு வந்துட்டு இருந்தேன், வித்தியாசமா இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆளு ஆளுக்கு ஒரு ஒரு நாயை வந்து கூட்டிகிட்டே வந்து சுற்றுவாங்க. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் நாய் வச்சிருப்பாங்க அந்த மாதிரி. என்னோட ஹஸ்பண்ட் கூட சொல்லுவாங்க நாய் வளர்ப்போமான்னு சொல்லிட்டு. என்னால் பார்க்க முடியாது, எனக்கும் வந்து எனக்கு விரும்பும், எனக்கு பயமாக இருக்கும். நிறைய பேர் வந்து ரொம்ப ஆசையாக கொஞ்சுவாங்க, எனக்கு வந்து பயமாக இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு அந்த ஐஸை வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு பார்த்தா என்னோட சின்ன பையன், நான் ஒரு சின்ன பீஸ் கடிக்கிறேன்னா அவன் பெரிய பீஸாக கடிச்சிருவாங்க. அப்போ தான் வந்து என்னோட பெரிய பையன் சொல்லிட்டு இருந்தான், பாருங்களேன் எப்படி பண்ணுறான் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான். நான் விளாக் பண்ணுறேனோ இல்லையோ, இவன் நல்லா விளாக் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் நல்லா ஐஸ்கிரீமை பா சாப்பிட்டுட்டே குக் வித் கோமாளி சூப்பராக இருந்ததுங்க. அதை பார்த்து அப்படியே டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருந்தோம். சின்ன நேரமாக இருந்தால் கூட அதை வந்து ஃபேமிலி கூட நல்லா ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதை விட வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் வந்து வேறு எதுவுமே இருக்காது. அதுதான் நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் ஃபேமிலியில் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பத்து நிமிஷம் கிடைச்சாலும் ஃபேமிலியோட நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், இந்த விளாக் முடிஞ்சிச்சு. இந்த விளாக் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி.